அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த கேலண்டர், இந்த பிரமாதமான இந்த கேலண்டர் வந்து இந்த காசி டூர் வந்தவங்களுக்கு ப்ளஸ் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு என்ற நம்பருக்கு பொதுவான ஆட்கள் கூப்பிட்டு நீங்கள் கேளுங்க. காசி டூர் வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸை கேளுங்க. அதுவும் வந்து nine eight four zero three nine four six hundred அல்லது nine one five nine six one six one six one six one sorry nine one five nine six one six one six one number தொடர்பு கொள்வோம். நம்பர் ரெண்டு வந்து எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இருக்கின்றது சென்னையில். அது என்னென்னா வந்து தர்ம ஜாக்ரன் தமிழ்நாடுன்ற ஒரு அமைப்பு, ஒரு பெரிய அமைப்பு. ஒரு புத்த புத்தகங்கள் வெளியிட வெளியிட இருக்கின்ற ரெண்டு புத்தகங்கள் வெளியிட இருக்கின்றாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான புத்தகம்னா சர்வ மதங்களுக்குள் இடையே உரையாடல் நிதர்சனம் என்னன்ற தலைப்பில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை நேரம் மாலை சரியாக ஆறு மணி ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சிடும். இடம் ஐயாவு மகால், இருபத்தி நாலு convention mini hall, Lakshmi talkies road, Shenoy Nagar, Chennai. திரும்பவும் சொல்கிறேன், இடம் வந்து ஐயாவு மகால், லக்ஷ்மி டாக்கீஸ் ரோடு, ஷெனாய் நகர், சென்னை. ஆசியுரை யாருன்னா சுவாமி மோக்ஷ வித்யானந்த சரஸ்வதி, ஸ்ருதி கேந்திரா ட்ரஸ்ட், சென்னை. தலைமை Thiru Sekar Reddy, ex T T D Tirupati Devasthanam board member, C M D of J S R infra, Chennai. மொழிபெயர்ப்பு வந்து டாக்டர் என் கங்கா வித்யா அவர்கள். நூல் வெளியிடுபவர் முனைவர் ஆண்டாள் பி Chokkalingam, மாநில தலைவர் விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழ்நாடு. நூல் பெற்றுக்கொள்பவர்கள் திரு தி இளங்கோவன், மாநில செய்தி தொடர்பாளர் இந்து முன்னணி, திரு அஸ்வத்தாமன் அவர்கள், மாநில செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி. சிறப்புரை வந்து திரு ராம ராஜசேகர் அவர்கள், தென் பாரத அமைப்பாளர் தர்ம ஜாகரன். இது யார் வெளியிடுறாங்கன்னா விஜயபாரதம் பிரசுரம். அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள். மாலை அஞ்சரை மணிலேருந்து டீ உண்டு. இந்த நிகழ்ச்சியோட இறுதியில் நம்ம நாமக்கல் வெங்கடேஷோட, சோழசிராமணி வெங்கடேஷோட அருமையான உணவு, ரொட்டி, பிரியாணி, ப்ளஸ் வந்து சாதம், பச்சை புளி ரசம், அது டிப்பிக்கல் கொங்கு ஸ்டைலில் ஃபுட்டு உண்டு. ஸோ வருக வருக எனக்கு இரு இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். ரெண்டாவது விஷயம் வந்து நம்முடைய பதினோராம் தேதி ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலைல ஒன்பது மணிக்கு பிஎஸ்ஜி பீளமேடு அவினாசி ரோடு கோயம்புத்தூர் நான்கு. அதில் எங்கன்னா P S G I M S and R medical college ஆடிட்டோரியம்னா பெரிய ஆடிட்டோரியம். அங்கே வச்சு ஒரு பெரிய ப்ரோக்ராம் இருக்குது. Three two and hours programme. கரெக்டாக பத்து மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு மணிக்கு முடிஞ்சிடும். ஃபாலோட் பை கிரேட் ஃபுட்டு அக்கார அடிசல். ஏன்னா அன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, மார்கழி இருபத்தேழு ஆண்டாள் நோன்பை முடிக்கக்கூடிய நாள், கூடாரவல்லி. அதனால் அக்கார அடிசல் போட்டு முக்கியமான சிறப்பு விருந்தினர்கள் ஏழு பேருக்கு ஆண்டாள் மாலையும் ஆண்டாள் கிளியும், அது போக மூன்று மாலை மூன்று கிளி உள்ளது இருக்கும். அது வந்து மனதிற்கினிய நமக்கு நமக்கே நமக்கான ஆட்களில் யாராவது மூணு பேருக்கு கொடுத்துருவோம் ஒன்று. ரெண்டாவது வந்து அன்றைக்கி அந்த ஆஸ் யூஷுவல் அங்கேயும் கொங்கு ஃபுட்டு தான், பலாப்பழ பாயாசம், பிரியாணி, வத்த அந்த கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு எல்லாமே போட்டு பிரமாதமான உணவு. அதில் வந்து வெத்தலை அண்டு சீவல் சுண்ணாம்பு வந்து எங்களுடைய அன்பு அண்ணன் திருப்பந்துருத்தி ராஜா அவர்கள் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இது வந்து ஆண்டாள் பத்தில பேரவை பேரவை முன்னின்று நடத்தக்கூடிய ப்ரோக்ராம். ஸோ எல்லோருமே வாங்க, ஒரு சிறப்பான ப்ரோக்ராம் இருக்குது. அதை நான் வந்து அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன் நான். ஸோ வந்து அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு என்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. நிச்சயமாக அது ஒரு ஆக சிறந்த ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும் என்பதை நான் உறுதி உறுதி கூறுகின்றேன். மூன்று முடிஞ்சதா? நாலாவது விஷயம் வந்து இந்த காசி ட்ரிப்பு காசி ட்ரிப்பு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோமே, இதில் இதில் நான் வந்து அந்த கதையெல்லாம் நம்ம வந்து பதிமூணாந்தேதி ஒரு கதை கிடைக்கும், அதுக்கப்புறம் ரயில்வேஸ் ஒரு டேட்டா கொடுத்தப்புறம் ஒரு கதை, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சொல்லுவோம், சொல்ல தான் போகிறோம். அதனால் நான் ஒரு சாமானியனாக, சாமானிய மனிதனாக ஒரு ஒரு கேள்வி தான் எல்லோருக்குமே. எல்லோருமே உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தில் தான் அந்த டூர் வந்திருக்காங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து சிலர் வந்து நகை அடமானம் வச்சு அந்த டூருக்கு வந்தாங்க, எனக்கு தெரியும் எனக்கு. சிலர் சிலர் வந்து இலவசமாக வந்திருக்கலாம், சிலர் வந்து அயோத்தி பார்க்கணுன்னு வந்திருக்கலாம், சிலர் காசி விஸ்வநாதர் பார்க்கணுன்னு வந்திருக்கலாம், பலர் வந்து எல்லாத்தையும் ஒரே நேர ஒரே நேரத்தில் அழகாக பார்க்கணுன்னு வந்திருக்கலாம். என்னோடய கேள்வி என்னென்னா, நாங்கள் பண்ணதெல்லாம் நூறு பர்சன்ட் தப்பு, ரயில்வே பண்ணது நூறு பர்சன்ட் தப்புன்னு அதெல்லாம் தனியாக வச்சுப்போம். ஏன் வந்து இவ்வளோ சிரமப்படணும்? சரி, ஆண்டாள் சொக்கலிங்கம் தப்பு பண்ணிட்டான்றதெல்லாம் நீங்கள் மறுபடியும் வந்து எகிரி குதிக்க வேணாம். ஏன் நமக்கு வந்து இவ்வளோ சங்கடம்? கோவிலுக்கு போன இடத்துல நான் சண்டையே போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் அங்கே இந்த கோயிலுக்கு இந்த ட்ரிப்பில் வந்தவங்கள ஒருத்தர் வந்து தொண்ணூற்றி நாலு வயது பெரியவர். அவர் அயோத்தி பார்க்கணும் தான் வந்தார், அவரால் பார்க்க முடியல. அஃப்கோர்ஸ் அவரை நான் ஃப்ளைட்டில் கூட கூப்பிட்டு போயிடுவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை நோட் பண்ணி வச்சுருக்கோம். நம்பர் ரெண்டு, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க எந்த கோயிலுக்குமே போகல. ரூமு ட்ரெயின், ரூமு ட்ரெயின், வேறு எங்கேயுமே போகல. ஏன் அவங்களால கோயில் போக முடியல? ஏன் சிலரால் எல்லா கோயிலுக்கும் போக முடியல? ஏன் சிலரால் ராமர் கோயிலுக்கு போக முடியல? ஏன் சிலரால் கயாவுக்கு போக முடியல? ஏன் சிலரால் சில கோயிலில் சரியாக தரிசனம் பண்ண முடியல? சண்டை சச்சரவு, அடி உத குத்து, க்யூவில் நிற்கும்போது வயிற்றுலாம் குத்திருக்காங்க அந்த அந்த இடியட்ஸு, அந்த படிப்பு இல்லாத அந்த கூட்டம், வடக்கன்ஸு. ஏன் அப்படின்றது ஒரு கேள்வி. இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்னு. இது இது குறித்து நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், உங்களுடைய உங்களுடைய சுய பரிசோதனை மூலமாக அதுக்கான உண்மையை தெரிஞ்சுக்கலாம். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, எனக்கு தெரியும், எனக்கு எனக்கே எனக்கானவங்கள்லாம் அதை வந்து இப்போ நீங்கள் மற்ற ஆள் வெளியாலாம் விட்டுடலாம். அயோத்தி போகல அப்படின்னோடனே முகம் மாறி சண்டை போட்டவங்க என் கூட இருக்கவங்களே உண்டு. எனக்கு தெரியாமலாம் கிடையாது, எல்லா விஷயங்களையும் நான் கேதர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டாக்டர் அம்மா கூட ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து மீட்டிங் போட்டு கேட்குறீங்க இல்லையா, வந்த ஒரு பத்து பேரை கூப்பிடுங்க, அவங்ககிட்டயே வந்து இன்புட் வாங்கன்ட்டு. நான் அந்த அம்மாவுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த டாக்டர்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க பதில் போட்டிருந்தேன். நான் வந்து லைஃப்பில் கொடிய தவறு செய்தவர்களை நான் மன்னித்து விடுவேன். இப்போ அந்த இந்த என்ன சொல்கிறது, நான் உங்கள் குழுவே இல்லை, நானும் உங்களை மாதிரி பேசஞ்சர்னு சொல்லிட்டு எங்கள் டீமில் சில ஆண்களும் சில பெண்களும் சொன்னது உண்மை. அவங்கள மன்னிச்சிடுவேன். நீங்கள் கொலை பண்ணாலும் மன்னிச்சிடலாம், நீங்கள் என்ன கொடிய பாவங்கள் பண்ணாலும் மன்னிச்சிடலாம், பசுவை வெட்டி கொண்டு வந்தால் கூட மன்னிச்சிடலாம். ஆனால் என்னுடைய லைஃப்பில் நான் மன்னிக்க மாட்டேன்னு சொன்னால் புறம் பேசுகிறவங்களையும் புறம் கேட்குறவங்களையும் மன்னிக்க மாட்டேன். அந்த டாக்டரை தான் மெசேஜ் போட்டிருந்தேன், புறம் பேசுகிறவங்களுக்கும் புறம் கேட்குறவங்களுக்கும் நான் பதில் சொல்ல ஆசைப்பட்றீங்களான்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டேன் நான். அந்த சேலம் டாக்டருக்கு நான் ரொம்ப பெரிய மரியாதை வச்சுருந்த ஒரு பெண்மணி. அவங்க என்ன ரொம்ப ஸ்மார்ட்டாக என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்து எனக்கு யார் சொன்னாங்களோ அவங்கள வந்து காமிச்சு கொடுக்க மாட்டேன்ட்டு. அது வந்து அப்போது இப்போ என எனக்கே எனக்கான ஒருத்தர் சொக்கலிங்கம் அப்படின்னா எனக்காக அவங்க வாழ்ந்துருக்கணும். அதனால் அதை விட்டுட்டு யாரோ முகந்திராத ஒரு புறம் பேசுகிறவங்க பேர் தானே புறம்போக்கு, அந்த புறம்போக்கோடு நின்றுட்டாங்க அப்படின்னும் போது அப்புறம் என்ன இருக்குது? ஸோ there ends matter. அப்போ அவங்களோட கேள்விக்கு பதில் நான் சொல்கிறேன். அதுபோல் யாருமே கூப்பிட்டுலாம் கேட்க வேணாம். ஏன்னா எல்லார் கதையும் எனக்கு தெரியுமே. நான் என்ன வந்து ஊமையா, காது கேட்காதா, இல்லை கண் பார்வை இல்லையா, எல்லா விஷயங்களும் எனக்கு ஒரு வந்தவங்களும் ஐநூறு பேர் பர்சனலாக கனெக்ட் இருப்பாங்கள்ல, பர்சனலாக பேசக்கூடிய ஆளாக இருப்பாங்கள்ல, என் நம்பர் பர்சனலாக ஒரு ஐநூறு பேர்கிட்ட இருந்திருக்கும்ல. நானும் உட்காந்து ஏதாவது பாரில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு யூடியூப்பில் ஏதாவது வீடியோ பார்த்துருந்தேனா? நான் வந்து எனக்கு உங்களை இந்த டூர் கிளம்புனதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள் ஃபுல்லாகவே இது சம்மந்தமாக தான் இருந்தது. அப்போது என்னுடைய கேள்வி, ஏன் உங்களுக்கு ஏன் வந்து கோயிலுக்கு போகிற இடத்துல கோவம், கோயிலுக்கு போயிட்டு வர இடத்துல கோவம்? நாம் ஏன் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் வந்து யாரோ ஒரு பேஷண்ட் உயிருக்கு போராடுறாங்க, என்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்துருங்க. மூணு வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா. இது பத்து படித்தவங்க இத்தனைக்கும், என் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்துருங்க, அவங்க உயிர் போராடுறாங்க அந்த அம்மா. ஏன் இது போல் கீழ்த்தரமான நிகழ்வுகள்? நம்மெல்லாம் சாமி கும்பிட்டு என்ன நடக்க போகுது? கடவுள் நமக்கு என்னத்தை பண்ண போகிறாரு? இப்போ நான்லாம் வந்து சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றக்கூடியவன். டூர் நான் அனுப்புகிறேன்னு முடிவு பண்ணியாச்சு. அது தப்பாக சரியாக என்னது வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த டேட்டை நான் சொல்லிட்டா நடந்தாகணும், அவ்வளோதான். இதனால் என்ன மனக்குமுறல் வந்தாலும் ஓகே. நிறைய பேர் சொன்னாங்க நீங்கள் டூர் நடத்தாமல் இருந்திருக்கலாம் இவ்வளோ இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. That's okay, அதை நம்ம பேசும்போது பேசிக்கலாம். பட்டு மேன் வித் கமிட்மெண்ட், நான் பணம் கொடுப்பேன்னா கொடுப்பேன். பணம் வந்து நான் செலவு பண்ணணுன்னா செலவு பண்ணுவேன். இது என்னால் பண்ண முடியும்னா முடியும், இல்லாதனா நான் கமிட் பண்ண மாட்டேன். ஆனால் இது இந்த கமிட்மெண்ட்டுக்கே வாழாத புறம் பேசக்கூடிய புறம் கேட்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். இப்போ சண்டை போட்டாங்களா அவங்கள நான் பதில் சொல்கிறேன், கெட்ட வார்த்தை சொன்னாலும் அவங்கள நான் பதில் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு கால் வந்து இருபதாயிரரூவா கொடுத்துட்டு இப்போ சொன்ன ஆம்பளையுடைய மனைவியை வந்து நீ பஸ் ஸ்டாண்டு டிக்கெட்டுன்னு அவங்க சொன்னால் அதே வார்த்தையை நான் சொல்ல முடியுமா? எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி வளர்க்கல, அது மாதிரி எண்ணம் கூட எனக்கு வராது. யார் கீழ்த்தரமாக வளர்க்கப்பட்டாங்களோ அவங்க தான் கீழ்த்தரமாக பேசியிருப்பாங்க. கோயிலுக்கு போன இடத்துல கோயில் சம்மந்தமான விஷயங்கள் தானே அவங்க வந்து பேசியிருக்கணும், பார்த்துருக்கணும். அதில் தவறுகள் குறைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நான் அதை தான் அன்றைக்கே சொன்னேன். லட்சக்கணக்கான தவறுகள் ஆட்சியாளர்கிட்ட இருக்குது. ஒரு பயலுக்கு கேட்கறதுக்கு தைரியம் கிடையாது, ஒரு பயலுக்கு கேட்க தைரியம் கிடையாது. கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க ஐம்பது அறுபது வருஷமாக. அப்போ இதில் ஒரு கோயிலுக்கு கூட்டு போகிறேன், எந்த வித பிரதிபலனும் இல்லாமல் நினச்ச இடத்துல எனக்கு இவ்வளோ வசவுகளும் இவ்வளோ சங்கடங்கள் அப்படின்னா நான் அதனால தான் நான் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நான் எதிர்கொண்டேன் நான். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதனால் எப்படி சொக்கல் Chokkalingam சாத்தியமா சாத்தியமாச்சு, இதுக்கெல்லாம் ஏதாவது ஃபார்முலா வச்சுருக்கியா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை. ஒன்று, இது முடிச்ச பிறகு நே நேற்று வீடியோட தொடர்ச்சி நான் பேசுகிறேன். எழுந்தவுடன் இன்றைய நாள் மிக சிறந்த நாள், இன்றைய நாள் என்னுடைய நாள் அப்படின்னு நினச்சிட்டு எழுந்துருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கையாள முடியும். ரெண்டாவது வந்து எனக்கு பொதுவாக மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே சக ஆண்கள் போல் தண்ணி அடிக்கிறதோ மொபைலில் நோண்டிருக்கலாம் பண்ண மாட்டேன். நான் கண்ணாடி பார்த்து சிரிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கக்கூடிய ஆள். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா வந்து கண்ணாடி பார்த்து நான் பேசுவேன், இல்லை வந்து கண்ணாடி பார்த்து சிரிப்பேன். அது அந்த பழக்கத்தை நீங்களும் வந்து உருவாக்கி வைத்துக்கொள்ளலாம். இது போல் பிரச்சனைகள் வரும்போது, இது போல் புறம் பேசுகிறவங்க கூட பயணப்படும் போது, புறம் கேட்குறவங்க கூட பயணப்படும் போது உங்கள் மனசு ரொம்ப ரணமாயிடும். அதை அவாய்ட் பண்ணணும்னா இதெல்லாம் வந்து ஃபார்முலாஸ். அப்புறம் ரொம்ப நர்வஸாக இருக்கீங்களா? இன்ஃபேக்ட் வந்து அந்த ஃப்ளைட்டை பிடிக்கணும், அவங்க பயங்கர நர்வஸாக இருந்தேன். அப்போ ஒரு அஞ்சு முறை ப்ரீத், லாங் ப்ரீத் எடுத்து விட்டுக்க வேண்டியதான். நான் பண்ணேன், நீங்களும் பண்ணுங்கள். அப்புறம் என்கிட்ட உள்ள ஒரு ரெண்டு முக்கியமான பழக்கம் என்னென்னா, நான் விஷயங்களை தள்ளி போட மாட்டேன். இப்போ பண்ணலன்னா எப்போ பண்ண முடியும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தானே அந்த நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லேசினஸ் போயிடும், நம்மளை விட்டு போயிடும். இது என்கிட்ட உள்ள பெரிய பழக்கம். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், முன்பின் தெரியாத, முகம் தெரியாத, அறிமுகம் இல்லாத ஆள்கிட்ட பேசுவேன். இப்போ உதாரணத்துக்கு பழனிக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு. என் கூட யாரோ வந்து வின்ச் ரோப் காரில் வராங்க. நான் வந்து அப்போ அவர்கிட்ட கேட்குறேன், எந்த ஊருங்க? பரமத்திங்க. என்ன படிக்கிறீங்க தம்பி? அது மாதிரி நான் பிஹெச்டி காலேஜ் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கேன். அப்போ நான் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட நான் சொல்கிறேன், என் கூட வந்த ஆள்கிட்ட, இவங்க ஊரில் ஒரு எம்எல்ஏ இருக்கார் சேகர்னு சொல்லிட்டு, நல்லா இன்ஜினியரிங் படித்தவர், நம்ம வெங்கடேஷ் தான் அவருக்கு கேட்ரிங்க, சூப்பர் ஆள், லாஸ்ட் டைம் வந்து பரமத்தியில் மூர்த்தியை தோக்கடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த பையன்கிட்ட நான் கரெக்டாக பாருங்க, ஆமாம் ஆமாம், உங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் அப்பா வந்து கான்ட்ராக்டர்னு சொல்கிறார், பில்டிங் கான்ட்ராக்டர்னு. அப்புறம் வந்து இந்த முறை எலெக்ஷன்லாம் நான் நான் அந்த பையன்கிட்ட பேசிட்டதுக்கப்புறம் விட்டுட்டேன். இந்த பக்கத்து வீட்டில் சொல்கிறேன் நான், கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டாக போட்டாங்கன்னா டிஎம்கேல இந்த வாட்டி பரமத்தி வேலூர் டிஎம்கே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான். அப்போது அந்த இறங்குற பையன் சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன சேகரோட பையன் தான் நான் அப்படின்னு சொல்லி, என் பேர் கவின்னு சொல்லி கை கொடுத்துட்டு போனாப்புல. அப்போது நமக்கு முன்பின் தெரியாத ஒரு ஆளாக இருந்தால் கூட அவங்ககிட்ட நம்ம வந்து ஒரு டயலாக்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகுன்றதுக்கு இது என் லைஃப்பில் நடந்த ஒரு சிற சிறந்த உதாரணமாக நான் சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து அவங்க ரெசிப்ரோகேட் பண்ணோம், அவங்க வந்து ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய தில் வந்துடும். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இது போன்ற சங்கடங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அண்டு நிறைவாக நேற்று வீடியோட தொடர்ச்சி வந்து ஒரு அற்புதமான வீடியோ, நேற்று போட்ட வீடியோ. அதில் வந்து அதில் ஏன் அப்படின்றதுக்காக அந்த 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 கதையை சொல்லி முடிச்சிடறேன். அதாவது ஸ்ட்ரெச் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடைய முடியாத குறிக்கோள்களை அடையணும். நிலவுக்கு மனிதனை அனுப்பணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் கென்னடி சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்காவில் அதுக்கான திட்டங்களே கிடையாது. ஆனால் சரியாக எட்டு வருடங்கள் கழித்து அவங்களால நிலவுக்கு மனிதனை அனுப்ப முடிகின்றது. எப்படின்னா, ஒன்ஸ் அவங்க சொல்லிவிட்டு ரிவர்ஸ் ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு அதுக்காக வேலை பார்த்து டெக்னாலஜி உருவாக்குறாங்க. ரெண்டாவது வந்து அவதார் திரைப்படத்தை வந்து கேமரூன் எழுதி முடிச்சிட்டாரு. ஆனால் அந்த அந்த திரைப்படம் வந்து எடுக்கணும், அதே போல் எடுக்கணும்னா அதுக்கு வந்து நிறைய மெனக்கெடுதல் வேணும், அதுக்கு நிறைய டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும். எழுதி முடிச்சிட்டார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு அப்புறம் அது படமாக்கப்படும் போது ஆறு டிஃப்ரெண்ட் வகையான பு புது வகையான கண்டுபிடிப்புகள் அந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டு தான் அந்த படம் வந்து வெற்றி அடைந்தது. இதே போல் வந்து வெல்ச்சுன்னு சொல்லிட்டு ஜிஇ கம்பெனியுடைய சிஇஓ அவர் பார்த்தீங்கன்னா ஜாக் வெல்ச், அவர் வந்து ஒரு புல்லட் ட்ரெயினை போய் பார்க்குறாரு ஜப்பானில். பார்த்துட்டு வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்முடைய விமான இன்ஜினோட தரத்தெல்லாம் உயர்த்தணும், மூணு வருஷம் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு மெத்தடாலஜிலாம் கண்டுபிடிக்கணுன்னு அப்போ எல்லாம் சொல்லி இது இது பண்ணு, இது பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லிட்டு இது பண்ணால் இருபத்தஞ்சி பர்சன்ட் நம்முடைய தரத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்ச் என்ன சொன்னார்னா, அதே மூணு வருஷத்தில் எனக்கு எழுபது பர்சன்ட் தரத்தை உயர்த்தணும்னு சொல்கிறார். நம்மகிட்ட டெக்னாலஜி இல்லை, அதுக்கான விஷயங்கள் இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் பண்ணி முடித்தாங்க. ஒரு ஒரு வருஷமும் வந்து உற்பத்திக்கான செலவு குறைந்து லாபம் வந்து அதிகமாச்சு. இன்ஃபேக்ட் வந்து அந்த வெல்ச்சோடைய இம்ப்ளிமெண்டேஷன் எழுபது பர்சன்ட் எய்ம் பண்ணி பண்ணப்போ எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவங்களுக்கு வந்து வெற்றி கிடச்சிது. அவங்களோட உற்பத்தி திறன் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் ப்ராப்ளத்தை அவங்க சால்வ் பண்ணுறாங்க. So efficiency of the process ப்ராடக்ட்லாம் சூப்பராகிடுச்சு. முப்பத்தெட்டு மாதம் எந்த நெகட்டிவிட்டியும் அவங்களோட ப்ராசஸில் இல்லை அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஃபைண்டிங். அதில் நிறைவாக என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, உங்கள் வாழ்க்கையிலும் தொழிலையும் அடைய முடியாது என நினைத்து சோர்வடையும் ஒரு ஸ்ட்ரெச் கோலை தேர்ந்தெடுங்க. நம்பர் ரெண்டு, அதை அடைய என்ன செய்ய வேண்டும், என்ன திறமை வளர்த்துக்கொள்ள வேண்டும், யாருடன் அறிமுகம் ஆக வேண்டும் என சிந்தியுங்கள். பின் அதனை செயல்படுத்துங்கள். வெற்றி பெற்றால் மாபெரும் சாதனை, தோல்வியடைந்தால் தற்போது நிலைவிட பெருத்த முன்னேற்றம். அவ்வளோதான். இதுதான் வந்து அவ அவர் அவருடைய அந்த ஸ்ட்ரெச் கோல்ஸை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ மூன்று விஷயங்கள். ஒன்று வெல்ச்சோட கதை, ரெண்டாவது வந்து நிலவுக்கு ஆள் அனுப்புறது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், நிலவுக்கு ஆள் அனுப்புகிற விஷயம், டெக்னாலஜியே கிடையாது. அதே போல் அவதார் கதையை எழுதுனப்போ டெக்னாலஜி இல்லை, ஆனால் அவர் ஒரு யூகிச்சு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ எழுதிட்டோன்னா அதுக்கேற்ற டெக்னாலஜி வந்துடும். அதனால தான் சொல்கிறது, எதாக இருந்தாலும் எழுதி வச்சுங்க, நீங்கள் எப்படி நடக்குன்றதை பார்க்காதீங்க. இப்படி தான் நடத்தணும், நடக்கும்போது இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும், அமோகமாக இருக்கும். நான் வந்து இந்த விஷயத்தை நான் ரிவர்ஸ் ப்ரெஷர்னு சொல்வேன். இவங்க வந்து ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெச் கோல்னு சொல்கிறாங்க, இன்னொரு பரி பரிமாணம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவர்ஸ் ப்ரெஷரோ ஸ்ட்ரெச் கோல்ன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களை இன்வால்வ் பண்ணிங்கன்னா அது நடக்காதுன்ற விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்காது. நீங்கள் எதை நல்ல விஷயங்கள் எந்த விஷயங்கள் நடத்த நினைத்தாலும் அது நல்லபடியாக நடந்தேறும். நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், பெஸ்ட் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாம் நடக்கணும்னா நேற்று சொன்ன விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. சில விஷயங்கள்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நமக்கே நமக்கானவங்க அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்கள மட்டும் நம்ம வந்து ஒதுக்கிடக்கூடாது. யாரோ முன்பின் முகம் தெரியாத ஆட்களுக்காக யாரையோ நம்ம சேவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம நமக்கான ஆளுங்களை தொலைச்சோன்னு வச்சுங்களேன், லைஃப் முடிஞ்சு போயிடும். நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் என்னை என்னை யாராவது தொலைக்கிறாங்கன்னா நான் போய் வந்து என்னை என்னை என்னிடம் அன்பு செலுத்துங்கள், நான் ஒத்த பிள்ளைலாம் பிக்சர்லாம் எடுத்துருக்க மாட்டேன். அவன் ஏன் தொலைத்தான்ற ஏன் அவன் தொலைச்சான்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு என்னுடைய வாழ்வாதாரத்தை வாழக்கூடிய மெத்தடாலஜி நான் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிப்பேன், ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிப்பேன். இதுதான் என்னோட என்னுடைய way of living the living and taking the life further forward அப்படின்றத நான் சொல்லணும். ஸோ நீங்களும் இந்த மெத்தடாலஜி அடாப்ட் பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, நீங்கள் வாழ்வாங்க வாழ்வீர்கள். ஸோ நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாள் நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.